அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY உங்கள் Krishnan. Very good morning to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி எனக்கு பிறந்த நாள். முப்பத்தி எட்டு வருடங்கள் முடிந்து முப்பத்தி ஒன்பதாவது வருடம் அடியெடுத்து வைக்கிறேன். அடுத்த வருஷம் வரும்போது நாற்பது வயசு எனக்கு எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஓகே, இது வரைக்கும் நான் செய்த சாதனைகள் அப்படிங்கிறதான் அந்த வீடியோ பதிவில் உங்கள்கிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இது வரைக்கும் நான் செய்த சாதனைகள் அப்படின்ட்டு சொல்கிற அளவுக்கு எதுவும் கிடையாது. ஓகே, நான் இனி வரக்கூடிய நாட்களாச்சும் நான் ஏதாவது சாதனை செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய ஆசீர்வாதத்தை கீழே போ வந்து கமெண்ட் செக்ஷனில் போட்டுவிடுங்க. என்னுடைய பிறந்தநாள் அதுமாக போடுறதுனால எனக்கு அது ஒரு உத்வேகமாக இருக்கும். ஓகேங்களா, வரக்கூடிய டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் நிறைய பேர் வந்து பாஸ் பண்ணி போகணுன்னு தான் என்னுடைய மிகப்பெரிய ஒரு ஆசை. ஒவ்வொரு வருஷமும் அதே மாதிரி தான். ஸோ மேக்ஸிமம் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் ப்ளஸ் கஷ்டப்பட்டு படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், கஷ்டப்பட்டு வேலை வாங்கியே ஆகணுங்கிற சூழ்நிலை இருக்கிற மெஜாரிட்டி நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா பாஸ் பண்ணிட்டு போகணுன்ட்டு என்னுடைய ஆசை. ஏன்னா நம்மளுடைய சேனலில் ஹவுஸ் ஒய்ஃப் பார்ட் டைமாக படிக்கிறவங்க, வேலைக்கு போய்ட்டு வந்து படிக்கிறவங்க எல்லாருமே இருக்கிறீங்க. அதில் ஹவுஸ் ஒய்ஃபுங்கிறது மெஜாரிட்டி கேட்டகரி இருப்பீங்க. ஸோ நிறைய பேர் இந்த இடம் நீங்கள் பாஸ் பண்ணி போகணும். நீங்கள் நிறைய பேர் பாஸ் பண்ணி போகிறதே எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாக நான் நினச்சிப்பேன். சரிங்களா, மற்றபடி பட்டியலிட்டு சொல்கிற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா, ஸோ கண்டிப்பாக KRISHOBA ACADEMY, KRISHOBA ACADEMY டீமும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருக்கும். சரிங்களா, என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கூறிய அனைத்து நண்பர்களுக்கும், என்னோடய வாட்ஸ்அப்பில் வர நிறைய பேர் அனுப்பிச்சிருந்தீங்க, அனைவருக்கும் கமெண்ட் செக்ஷனில் போட்ட அனைவருக்கும், அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய மிக்க நன்றிகள். Thank you, thank you so much.